இல்லை the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்துட்டு போட்டுட்டு இருக்கேன் உங்களோட A to Z market channel வந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்துருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு சூப்பரான ஒரு ஃபோர் பிஹெச்கே வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். நான் ஏன் இந்த அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போகிறேன்னா, நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க, எனக்கு வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுங்க, அப்போ தான் வந்து புக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது, இல்லைனா நீங்கள் சொல்கிறீங்க ஆனால் உடனே முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறீங்க, அதனால தான் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுங்கன்னு சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுக்காக அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுறேங்க. இது வந்து thousand two hundred square feet of லேண்டில் ஒரு two thousand three hundred built up, four bedroom தாங்க, ரெண்டு கார் பார்க்கிங் வச்சு நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி போட்டுட்ருக்கோங்க. பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் ஒரு டூ பெட்ரூம் வருங்க. இங்கே பெரிய கேட் வந்துடும். இந்த சைடில் உங்களுக்கு வந்து ஒரு விசிட்டர் கேட் வருங்க. இப்போ பார்க்கிங் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது சொல்லிட்டு பார்க்கிங்கு. இங்கே எலிவேஷன் டைல்ஸ் எல்லாமே அழகாக ஒட்டி கொடுத்துருவாங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துட்றாங்க. இங்கே வந்து ஒரு கார்டன் செட்டப்பும் பண்ணி கொடுத்துட்றாங்க. இதோட ஃபுல் வீடியோ ரெடி ஆனதுக்கப்புறமேட்டு கட்டாயம் போடுவாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஹிண்ட் தான் கொடுக்குறேன், பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுவும் பார்க்கும்போதே ஒரு சூப்பரான ஒரு ஒரு இதில் லுக்கில் பக்காவாக இருக்குங்க. ஸோ இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் வச்சு அழகாக பண்ணியிருக்கோங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து டோர்லாம் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. டோர்லாம் உங்களோட ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரியும் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியும் பண்ணிக்கலாம். ஹால் தாங்க. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு பதினாறுன்ற சைஸில் ஹாலுங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஸ்பாட் லைட் அழகாக போட்டு கொடுத்துருவாங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து கிச்சனுங்க. கிச்சன் டைனிங் ப்ளஸ் வந்து ஒரு பூஜை ரூம் பண்ணி கொடுத்துருவாங்க. கிச்சன் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். ஒரு பத்துக்கு பதினேழுன்ற சைஸில் கிச்சனுங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் கிச்சனு. கிச்சன்லேயும் வந்து ஒரு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது நல்லா இருக்குது. இது வந்து செட்பேக் ஏரியா தாங்க. செட்பேக் ஏரியா ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள், செட்பேக் ஏரியா. ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள்